ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் பக்கோடா பண்ணுவோம். அதுக்கு வெண்டைக்காவை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கு. இது ஒரு அரை மணி நேரமாக நான் ஃபேன் கடியில் வச்சு நல்லா ஆற வச்சாச்சு. அப்படி ஆற வச்சு எடுத்தோம்னா அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கு தேவையான அளவு கடலை மாவு. இப்போ நாலு ஸ்பூன் கடலை மாவு போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டு அந்த வெண்டைக்காயில் பிடிக்கிற மாதிரி எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கலாம். நான் ஆறு ஸ்பூன் அளவு கடலை மாவு, மூணு ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ காரத்துக்கு சில்லி பவுடர், கொஞ்சம் வேர்க்கடலை. வெண்டைக்காயும் வேர்க்கடலையும் நல்லா பொரித்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதோடு சேர்ந்து சாப்பிட்றப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுவோம். நல்லா அப்போ தான் உப்பு எல்லாத்துலேயும் நல்லா சேரும். அதனால் தண்ணி ஊற்றாமல் லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடுவோம். இந்த அளவு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிடணும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். இது சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இது அவனை காப்பாத்துறதா? Enjoy enjoy.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சலசலப்பு அடங்கின உடனே அப்படியே எடுத்துக்கிடலாம். அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு
அந்த ஒயிட்.
டக்கு டக்குன்னு உடனே எடுத்துக்கிடலாம்.
மித்ரா.
இப்போ மீதமுள்ளதையும் அதே மாதிரி போட்டு எடுத்துக்கிடுவோம்.
இது வந்து அப்சரா, இது மித்ரா, அது கதிரு, நான் நீ, நான் இந்தியா. உள்ள போயிட்டேன். அட்டி உண்டிகோலு நொண்டிகோலு உண்டிகோலு நொண்டிகோலு. Wait a minute. நொண்டிகோல் நங்கள்கிட்ட இருக்கதான் உண்டிகோல். உண்டிகோல் உண்டிகோல்.
இப்போ மீதமுள்ளதையும் அதே மாதிரி எல்லாம் போட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக மொறுமொறுன்னு இருக்கும். பிடிச்சிருந்துச்சின்னா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.